வணக்கம். உங்களோட பேசிட்டு இருக்கிறது regilin Sundar. வாய்ப்புகள் விலகும்போது அதை எண்ணி கவலைப்படாதே, எல்லாம் நன்மைக்கே என்று தொடர்ந்து முயற்சி செய். மிகப்பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கும். இன்னைக்கு உங்களோட பேச போற தலைப்பு என்னன்னா, எல்லாம் நன்மைக்கே. சிலருக்கு இதை கேட்கும்போது ஆறுதலா இருக்கும். பலருக்கு இதை கேட்டாலே எரிச்சல் வரும். நான் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், இது எல்லாம் நன்மைக்கா அப்படின்னு கேள்வி வரும். அப்படித்தானே? நம் வாழ்வில் என்ன நடந்தாலும் அது நம் நன்மைக்கே. இதுதான் உண்மை. உண்மையை உணர்த்துவதற்காக உங்களை சிந்திக்க வைக்க ஒரு கதை ஒன்று சொல்கிறேன், கவனிங்க. ஒரு ஊரில் ரெண்டு அணில்கள் மரத்தில் விளையாண்டுட்டு இருக்கு. அதில் ஒரு அணிலுக்கு கடவுள் நம்பிக்கை ரொம்ப ஜாஸ்தி, இன்னொரு அணிலுக்கு கடவுள் நம்பிக்கையே கிடையாது. இந்த கடவுள் நம்பிக்கை உள்ள அணில் என்ன நினைக்கும்னா, நமக்கு நடக்கிற எல்லாமே கடவுள் நமக்கு நன்மைக்கு தான் செய்கிறாருன்னு தீவிரமாக நம்பக்கூடிய அணில். இரண்டு அணில்களும் மரத்துல இருந்து விளையாடும் போது கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருக்கிற அணில் மரத்துல இருந்து கீழே தொம்முன்னு விழுந்துருச்சு. ஆனால் வயிற்றுல மட்டும் லைட்டாக அடிபட்டுருச்சு. உடனே கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு, கடவுளே என்னை காப்பாத்துனதுக்கு ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு நினச்சிச்சு. ஆனால் கடவுள் நம்பிக்கை இல்லாத அணில் மேலிருந்து, உனக்கு தான் கடவுள் நம்பிக்கை ரொம்ப அதிகமாச்சே, கடவுள்கிட்ட கேளு, எதனால் உன்னை மரத்துல இருந்து கீழே தள்ளி விட்டாரு அப்படின்னு நக்கலாக கேட்டுச்சு. உடனே அந்த கடவுள் நம்பிக்கை உள்ள அணில் அப்படியே மேலே பார்க்கும்போது கடவுள் நம்பிக்கை இல்லாத அணிலை ஒரு பாம்பு விழுங்கிட்டு இருந்ததை பார்த்துச்சு. அப்போந்தான் அந்த கடவுள் நம்பிக்கை உள்ள அணிலுக்கு புரிஞ்சிச்சு, கடவுள் நம்மளை இதுக்கு தான் மரத்துல இருந்து கீழே தள்ளி விட்டுருக்கிறாருன்னு. சில விஷயங்கள் நம்ம லைஃப்லையும் இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம லைஃப்லையும் கூட நம்மளை கீழே தள்ளி விடுவாங்க, நம்மளை வேண்டான்னு சொல்லுவாங்க. சில விஷயங்கள் இப்படி இருக்குதே, நல்லா இல்லையே அப்படின்னு தோணும். அது நம்ம எதிர்காலத்துக்கு ரொம்ப நல்லதாக அமையும். ஆம் நண்பர்களே, நாம் தடுமாறி கீழே விழும்போதும் நம் வாழ்வில் ஏதோ ஒரு சிறிய தவறோ இல்லை ஒரு கெட்டதோ நடந்துவிட்டால், ஐயோ இப்படி நடந்து விட்டதே என்று கலங்கவோ துயரப்படவோ கூடாது. நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்ற மன தைரியத்துடன் இருக்க வேண்டும். அப்படி மன தைரியத்துடன் இருக்கும்போது நம்ம வாழ்வில் முன்னேறி செல்லலாம். எதையுமே பெரிதாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். அதுவே உங்கள் பலத்தை கூட பலவீனமாக மாற்றுகிறது. நடப்பது நடக்கட்டும், எல்லாம் நன்மைக்கே என்று உங்களை நீங்களே தட்டி கொடுத்து அடிக்கடி புதுப்பித்துக் கொள்ளுங்கள். நம்ம வாழ்க்கையில ஏதாவது துன்பம் கஷ்டம் வந்துச்சுன்னா நம்ம ரொம்ப சோர்ந்து போயிடுறோம். ஏன் கடவுளே எனக்கு இந்த துன்பம், ஏன் எனக்கு இதை அனுமதிச்சிங்க, என்ன காரணமா இருக்கும்னு ரொம்ப யோசிக்க ஆரம்பிச்சிடுறோம் இல்லையா? ஆனால் நம்மளை படைச்ச கடவுள் எது செஞ்சாலும் ஏதாவது ஒரு நன்மைக்கு இருக்கும்னு நாம் நம்பும்போது நம்ம இந்த உலகத்தில் சந்தோஷமாக வாழலாம். ஒரு மாணவி நர்சிங் காலேஜ் படிக்கிற, அவ ரொம்ப ஏழ்மையான குடும்பம். அதனால் யாருமே அவள்கிட்ட ஃப்ரெண்டாகவும் இருக்க மாட்டாங்க. அவளை எல்லாருமே எப்போவுமே ஒதுக்கி வைப்பாங்க.
ஆனால் அவள் கடவுளை நம்பி இருந்தா. எப்படியோ நர்சிங் காலேஜ் படித்து முடிச்சிட்டா. ஒரு நாள் எல்லாரும் இன்டர்வியூக்காக போகிறப்போ அவள் காலில் உள்ள செருப்பு அருந்துருச்சு. ஏன்னா அவங்க ரொம்ப ஏழ்மையான குடும்பம் இல்லை, அவள் காலில் செருப்பு பழசு தான் போட்டிருந்தா. ஸோ அப்படி போயிட்டுருக்கிறப்போ அவள் காலில் உள்ள செருப்பு அருந்த உடனே அவளை பார்த்து எல்லாரும் கிண்டல் பண்ணுறாங்க, சிரிக்கிறாங்க, ஏளனமாக பேசுகிறாங்க. ஆனால் செருப்பு பிஞ்சிட்டே ஏதாவது நன்மைக்கு இருக்கும்னு நினச்சிக்கிட்டு அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறா. இன்னும் அவள் கூட சேர்ந்தவங்க எல்லாரும் அவளை பார்த்து பார்த்து சிரிக்கிறாங்க. ஆனால் அவள் எதையுமே கண்டுக்கலை. அப்படியே கடவுளை நினச்சிக்கிட்டு உள்ளே போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்காக இருக்கிறா. கடவுள் ஏதாவது நன்மைக்கு வச்சிருப்பாரு அப்படின்னு மனசில் நினச்சிட்டே உள்ளே போய் அட்டன் பண்ணுறதுக்காக உட்காந்துருக்கா. ஸோ இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறாங்க, யாருமே செலக்ட் ஆகலை. உடனே அவளும் நினைக்கிறா நம்மளும் செலக்ட் ஆக மாட்டோம்னு நினச்சிட்டு இருக்கிறா. அவளோட டேன் வருது. ஸோ அப்போ உள்ளே போகிறா. 2 ஸ்டெப் வைக்கிறதுக்குள்ளே அந்த மேடம் சொன்னாங்க, நீ செலக்ட் ஆகிட்ட அப்படின்னு சொன்னாங்க. அவளுக்கு ஒன்றுமே புரியலை. என்ன ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, நம்மக்கிட்ட எந்த ஒரு கொஸ்டினும் கேட்கல, எப்படி நம்மளை செலக்ட் ஆகிட்டான்னு சொல்கிறாங்க அப்படின்னு அவன் நினைக்கிறதுக்குள்ள அவங்க சொன்னாங்க, நாங்கள் எல்லாரையும் பார்த்தோம், எல்லாரும் செருப்பை அநாகரிகமாக உள்ளே போட்டுட்டு அப்படியே உள்ளே வர்றாங்க. ஆனால் நீ மட்டும் தான் ரொம்ப நாகரிகமாக நடந்துக்கிட்ட, செருப்பை வெளியில் கழட்டி போட்டு வந்திருக்கிற அப்படின்னு சொன்னாங்க. அவளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அந்த இடத்துல கடவுளை நினச்சி பார்த்தா. அவள் எவ்வளவு துன்பத்தில் இருந்தாலும், அதாவது இன்டர்வியூ போகிற முன்னாடி ஐயோ செருப்பு பிஞ்சிட்டேன்னு கவலைப்பட்டாலும், கடவுள் அதை நமக்கு நன்மைக்கு செஞ்சிருக்காரே அப்படின்னு நினச்சி கடவுளுக்கு நன்றி சொன்னான். நம்மளும் நம்ம வாழ்க்கையில் துன்பம் வரும்போது சோர்ந்து போக வேண்டாம். கடவுள் ஏதாவது நன்மைக்குத்தான் நம்ம வாழ்க்கையில் அனுமதிச்சிருப்பாருன்னு நினச்சி கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். ஆம் நண்பர்களே, நாம் தடுமாறும் போதும் மற்றவங்க நம்மளை பார்த்து ஏளனமாக பேசலாம், கேலி செய்யலாம். ஆனால் கடவுள் நம்ம கைவிட மாட்டார். கடவுளை மட்டும் நாம் நம்புவோமா? Chendur Sundar மீடியாவில் இணைந்ததற்கு நன்றி.